ஜெர்மனியின் இராணுவத்தை மேம்படுத்தும் நோக்கில் புதிய இராணுவ சேவை முறை தற்போது முன்னெடுக்கப்படுகிறது. இந்த சட்டம் ஏற்கனவே நாடாளுமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட்ட நிலையில் இந்த திட்டம் தற்போது செயற்படுத்தப்படுகிறது. அதன் முதல் படியாக ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு அஞ்சல் மூலம் கடிதங்கள் அனுப்பப்பட்டுள்ளன. புதிய ராணுவ சேவை சட்டம் ஜனவரி 1ஆம் தேதி தொடங்கியுள்ளது. முதலில் 2008ஆம் ஆண்டில் பிறந்த 18 வயதுடையவர்களுக்கு 5000 கடிதங்கள் அனுப்பப்பட்டுள்ளன. இந்த கடிதங்கள் ஜெர்மன் முழுவதும் இளைஞர்களுக்கு புதிய நடைமுறையை அறிவிக்கும் நோக்கில் அனுப்பப்பட்டுள்ளன. கடிதத்தில் கணக்கெடுப்பு படிவத்தில் ஒரு கேள்வித்தாள் உள்ளது. இதில் ராணுவ சேவைக்கான ஆர்வம் மற்றும் பொருத்தத்தை பற்றி கேட்கப்பட்டிருக்கும். படிவத்தை நிரப்புவது இளைஞர்களுக்கு கட்டாயமாக உள்ளது. ஆனால் இளம் பெண்கள் விருப்பப்பட்டால் மட்டும் நிரப்பலாம். கேள்வித்தாளை QR குறியீட்டின் மூலம் ஆன்லைனில் நிரப்பலாம். இதில் கல்வி, ஓட்டுநர் உரிமைகள், மொழித்திறன், உயரம், எடை, உடற்பயிற்சி நிலை, குறைபாடுகள், இராணுவத்தில் சேர ஆர்வம், சேவையின் காலம் மற்றும் கடமையை செய்ய விரும்பும் பகுதி போன்ற தகவல்களும் கேட்கப்படுகின்றன.